યા જી જાન તેલિયા એ જી જાન તેલિયા એની તેલિયા આમ જિતતા એ જી જાન નેની તેલિયા ஏய் நானே வா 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 அது கண்ணேடி மாமா ஓடறடி ஆமா মারம்போதே மடா வா মারம்போதே மடா மாட்டிக்னானே நீ வச்சயா ந நடிறயா தெரியயா அவள நடி கிராமமா பைல போறானே ஆவுச்சானேரு யாரே ஆவுச்சானேரு

சரி ஓட்ட போய் பார்த்தா சூப்பர் ஊடுமா பலி கல் போட்டு வச்சிருக்கான் அது மாதிரி இந்த கிச்சன் ரூம் பெட்ரூம் ஏன் பாத்ரூம் சூப்பரா இருக்கு எல்லாரும் சூப்பர் பாத்ரூம்ல தண்ணி ஒய்வு நீக்குது

ஒய் சேர்த்து வாங்கி கொடுத்தான் போல யாருமே வீட்டு வாட கட்டுறது கிடையாது சம்பளம் கட்டிடுறா அவன் வாங்கி கொடுத்தாரு நல்லா தான் போயிருச்சு அப்புறம் கொரோனா வந்துருமா மக்கள் வந்துச்சு மூணு மாசம் வேலையா கிடையாது அவன் வீட்டு வாடகை குடுத்து என்னது குடுச்சு சாப்பாடு கிடையாது

அவனும் செஞ்சு ஊற்றான் எடுத்துன்னு வந்து நடுவுட்ட வச்சுட்டு ரெண்டு கேஸ் இருந்துச்சு நல்லா கேஸை கறந்து விட்டு நெருப்பு வச்சுட்டு கொண்டாட்டலாம் கொண்டு வடி ஓடி ஆட்டான் பாடி பண்ணிட்டமோ மூணு செஞ்சது கூட அங்கே இல்லை அடுற மட்டமாக ஆகிப்போச்சு இப்போ அவன் வந்து கேட்குறாங்க ஏன்டா இது போல கொண்டு வந்துட்டாங்க அடா கொமா காலியாக இறக்கும்

வாங்கலாம் தித்தினி வந்தலாம் திருநாமல வர வந்தலாம் ஏன் போல அந்த மலையெல்லாம் பார்த்தா பார்க்கல ஒரு குண்டை பார்த்து டா அது கேளுயா அப்ப மாசம் முட்டா நான் கை தாடிட்டேன் டேய் டேய் இந்த பகட கறற அம்மா கட கறற

ஐயா என்னோட நான் வரேன் அப்பா வந்து வணக்கலாம் சரி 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 போனா போடடமாக்குறான்தால அம்மா மத்தவங்க என்ன பார்க்குறாரு அட சொல்லாண்டா வந்து என்ன அவர் காது நாட்டுக்கு

செஞ்சு நாலு மாசம் மாசம் வச்சுங்க மூணாவது மாசம் தான் நான் சோப்பேன் போட்டேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

யாவும் புன்னாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமையோ